இன்னமும் நிறைய பேரு ஜாதி அடிப்படையிலையும் தன்னோட அடையாளத்தை முன்ன நிறுத்தணுங்கிற ஒரு அடிப்படையிலையும் இன்னமும் ஒரு மனிதாபிமானமும் இல்லாம ஒரு மிருகத்தனமா தான் செயல்பட்டுட்டு வராங்க. நீ வந்து என் சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணை நீ வந்து காதலிச்சாலே உன்னை வெட்டுவோம், உன்னை கொலை பண்ணுவோம்னு அப்படி ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்திட்டு வருது.
அப்படி
ஏன் நம்மளோட சொந்த ஜாதி பெருமையே பேசக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். கவர்மெண்ட்டும் வந்து இதுக்கான ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரணும். இப்போ வரைக்குமே இதுக்கான ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் கிடையாது. ஜாதியை சுத்தி தான் அரசியல் இருக்கு.
இப்ப துப்புரவு தொழிலாளர்களுடைய போராட்டம் நடந்துட்டு இருக்குது.
இதை வந்து பொலிட்டிசைஸ் பண்ணுறதுக்குன்னே சில கும்பல் உள்ள வராங்க. அது வந்து தவிர்க்கப்படணும். ஸோ இதை வந்து நான் பொலிட்டிசைஸ் பண்ணாதீங்க. இது வந்து ஒரு தனிநபர் ஒரு என்ன சொல்றது ஒரு Caste சம்பந்தப்பட்ட விஷயமும் கிடையாது.
Caste எந்த விதமான சட்டங்கள் பெண்களுக்கு இன்று தேவைப்படுது?
சட்டங்கள் தாண்டி ஒரு சமூகமா இந்த ஒரு மாற்றம் வரணும். அது வந்து சட்டத்தால தான் முடியும்னா எவ்வளவோ சட்டங்கள் இருக்கே. அதுதான் சொல்றேன், அந்த குழந்தைங்கள மாதிரி ஒருத்தனுங்க வந்து அப்படி போய் சீன்றானுங்க, அதெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியல.
அதுதான்
இப்படியே மீறி போனோம்னா என்னைய கேட்டீங்கன்னா இந்த அரப் கண்ட்ரீஸ்ல எல்லாம் வெட்டுறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் பண்ணணும். நாங்க வந்து கேர்ள்ஸ் வந்து உங்களுக்கு சுடிதார் போட்டா மேல ஷால் போடலன்னு பிரச்சனை வருது, புடவை கட்டினா இடுப்பு தெரியுதுன்னு பிரச்சனை வருது, உங்களுக்கு ஷார்ட்ஸ் போட்டா கால் தெரியுதுன்னு பிரச்சனை வருது. அப்ப நாங்க என்னதான் புர்கா போட்டவங்களையும் கற்பழிக்கப்படுறாங்க, சின்ன குழந்தைங்களையும் கற்பழிக்கப்படுறாங்க. ஆஸ் அ media ஊடகம் ஒரு படத்துல வந்து நீங்க பெண்ணை எப்படி சித்தரிக்கிறீங்க? ஒரு ஐட்டம் சாங் ஆடுறதுக்கும் இல்ல வந்து அவளை வந்து வெட்டுறாவள குத்துறாவளன்னு பாட்டு பாடுறதுக்கும் ஒரு பொண்ணு வந்து ஒரு யாரோ ஒரு பையன் வந்து தப்பா நடந்துட்டானா அப்ப நீ என்ன பண்ண அந்த இடத்துல, நீ என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு இருந்த, அப்ப நீ அவனுக்கு ஏதாவது சிக்னல் கொடுத்தியா? அப்படியே சில பெண்கள் வாய்ஸ் அவுட் பண்ணாலும் அவங்களுக்கு நீங்க கொடுக்குற பட்டங்கள் வாயாடி, திமிரு பிடிச்சவ, பஜாரி, என்னென்னவோ சொல்லணுமோ சொல்லிக்கணும். இன்னும் பச்சையை கூட சொல்ல நீங்க பீப் போட்டுடுவீங்க.
Cloud 7 வாய்ஸோட ஒரு ஸ்பெஷல் Interviewல ஒரு சிறப்பு அழைப்பாளராக இன்று நம்மிடையே இணைந்துள்ளார் மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய மகளிர் அணி மாநில செயலாளர் Sneha mohandoss. சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்த பல்வேறு கேள்விகளை அவருடைய முன்வைக்கின்றோம். வாருங்கள், நிகழ்ச்சிகள் சொல்லலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ஆணவ படுகொலை, காதல் திருமணங்கள், மதம் சார்ந்தவை, சாதி சார்ந்தவை, இதை தாண்டி வந்து டிரான்ஸ் கம்யூனிட்டியில கூட வந்துட்டு ஆணவ கொலைகள் செய்யப்படுறதுங்கிறது Tamilnadu டில் வந்து அதிகரிச்சிருக்கு. 68க்கும் மேற்பட்ட ஆணவ கொலைகள் கடந்த ஒரு 3 வருடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. எதை நோக்கி செல்கிறது தமிழகம்? எந்த அளவுக்கு வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு இந்த சாதி மதம் மீதான ஒரு பற்றும் ஒரு புரிதல் இல்லாமல் தன்னோட மகளையோ மகனையோ வந்துட்டு கொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுகிறார்கள். ஒரு பெண்ணியவாதியாகவும் ஒரு அரசியல்வாதியாகவும் எப்படி பார்க்குறீங்க அதை?
முதல்ல இந்த டாபிக்கை பத்தி பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. இது வந்து 3 வருஷமா நம்ம சொல்லுறதை விட பல காலமா இது வந்து தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு. மேபி இப்போ வந்து மீடியானாலையும் ஊடகம்னாலையும் சோஷியல் மீடியானாலையும் அதிகமாக வெளியே தெரியுது. ஸோ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தெரிஞ்ச அந்த சங்கர் அவங்க இவங்க கேஸே எடுத்துக்கிட்டிங்கனாலே அப்போ ஆமாம் அது நடந்தே ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சிங்களே.
கௌசல்யா சங்கரோட
அப்படி இருக்கும் போது நம்மளுக்கு இப்போ நிறைய பட்சமாக தெரிய வருது, இதோட விழிப்புணர்வும் அதிகமாக ஆகிட்டு வருது. அதை வந்து நம்ம ஒரு பாசிட்டிவ் நோட்டா எடுத்தாலும் இன்னமும் நிறைய பேர் ஜாதி அடிப்படையிலையும் தன்னோட அடையாளத்தை முன்ன நிறுத்தணுங்கிற ஒரு அடிப்படையிலையும் இன்னமும் ஒரு மனிதாபிமானமும் இல்லாம ஒரு மிருகத்தனமா தான் செயல்பட்டுட்டு வராங்க. ஸோ அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இப்போ நடந்திருக்க இந்த இவரோட கேஸா கூட இருக்கட்டும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே என்னன்னா, நம்ம என்ன சொல்ல ஆரம்பிச்சோம், நீங்க வந்து ஸ்கூல்ல வந்து ஜாதி போடலன்னா ஜாதி போயிடும்னு சொன்னீங்க, பேருக்கு பின்னாடி ஜாதி இல்லைன்னா ஜாதி போயிடும்னு சொன்னீங்க, நல்லா படிச்சா ஜாதி போயிடும்னு சொல்றீங்க. ஆனா இங்க நல்லா மார்க் வாங்கினா கூட ஒரு ஜாதி பேரை வச்சோ ஒரு ஒரு வன்மத்தையும் மீறி ஒரு கொலை முயற்சி கொலையை கூட நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா நடந்துட்டு இருக்கு.
ஸோ அதே போல ஒரு கலப்பு திருமணம் வந்து நடந்தா வந்து ஜாதி போயிடுமோன்னு சொன்னீங்க. ஆனா அதுவே இங்க வந்து ஒரு பெரிய மிரட்டலா இருக்கு. நீ வந்து என் சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணை நீ வந்து காதலிச்சாலே உன்னை வெட்டுவோம், உன்னை கொலை பண்ணுவோம்னு அப்படி ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்திட்டு வருது.
அப்படி ஒரு
ஸோ இங்க வந்து நம்ம சொல்யூஷனா எதுவுமே இங்க வந்து நான் சொல்ல வரல. என்னோட கருத்தா இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு தனிநபர்.
தனி நபராகவே சொல்லுவாங்க.
என்னோட தனிநபர் கருத்தை என்ன சொல்ல முடியும்னா, இது நம்ம வந்து எப்படி வந்து ஒரு அப்பாக்கு ஒரு அப்பாவோட பேர் வந்து குழந்தைக்கு வந்து அம்மா தான் சொன்னா தெரியும், அந்த மாதிரிதான் நம்மளோட வளர்ப்புல இருந்தும் நம்ம சார்ந்திருக்க சொசைட்டில இருந்தும் நம்ம எப்படியாப்பட்ட மக்களோட பழகுறோம், இல்லை என்ன மாதிரியான விஷயங்கள் பேசுறோம், ஏன் நம்மளோட சொந்த ஜாதி பெருமையே பேசக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன்.
கண்டிப்பா. பழகிறோன்றது
நீங்க ஒரு ஜாதியில இருக்குன்னா நம்ம ஜாதி பரவாயில்லப்பா அப்படி கூட நீங்க சொல்லாதீங்கன்னு சொல்ல வரேன்.
சொல்லவே வேணாம். அது வந்து அவசியமற்ற ஒரு விஷயம் தான்.
முடிஞ்சா விமர்சனம் பண்ணுங்க, ஓகேவா?
கண்டிப்பா விமர்சனம்.
இதை தான் நான் சொல்ல வருவேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு பெண்களுக்கு உண்டான ஒரு போட்டி அதிகபட்சமா இருக்கு. அதை தாண்டி ஜாதி, அதை தாண்டி நீங்க இப்போ வந்து Tamilnadu விட்டு வெளில போனீங்கன்னா நீங்க வந்து ஒரு தமிழர், நீங்க இந்தியாவுக்கு போனீங்கன்னா என்ன வருவீங்க, அது மாதிரி தான். ஸோ இந்தியாவை தாண்டி போனீங்கன்னா என்ன வருவீங்க, இந்தியர்.
அது மாதிரி
ஸோ இது வந்து ஒரு ரேசிசம் மாதிரி தான் இருக்க போகுது. நீங்க ஃபாரின் அப்ராட்லாம் போயிட்டீங்கன்னா ரேசிஸ்ட் அவள் தான், நீ கருப்பா இருக்க, நீ வெள்ளையா இருக்க. ஸோ இந்த ஜாதிங்கிறத தான் நம்ம வந்து இன்னமும் தூக்கி பிடிச்சிட்டு இந்த மாதிரியான கொலைகளும் இந்த மாதிரியான ஒரு சம்பவங்களும் ஏற்படுத்திட்டே இருக்கும். ஸோ
ஏன்னா இப்போ பள்ளிகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்தந்த சமுதாயம் சார்ந்த கயிர்கள் கட்டுறதெல்லாம் வந்துட்டு அரசாங்கம் வந்துட்டு தடை செஞ்சாங்க.
கண்டிப்பா
இதை வச்சு மோதல்கள் நடந்தது. ஸ்கூல் பசங்களே ஒருத்தர ஒருத்தர வெட்டிக்கிறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வந்துட்டு நம்ம திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா கண்டிப்பா.
தெருக்களிலும் சாதி பெயர்கள் இருக்கு, பள்ளிகளுடைய பெயரே சாதிக்கு இருக்கு, பள்ளிகளுடைய பெயரே இருக்கு.
தெருக்களுக்கு ஏன் போறீங்க? ஒரு கடைக்கு போனா முதலியார் கடை, ரெட்டியார் கடையில வாங்குங்க, நாயர் கடையில டீ குடிச்சேன், இந்த மாதிரி தானே நம்ம சராசரியா நம்ம வார்த்தை புழக்கத்திலேயே என்ன இருக்கும், நாயர் கடை டீ, சுல்தான் பாய் கடை பிரியாணி, இதெல்லாம் எங்க இருந்து வருது?
வார்த்தைகளை
அப்பனா நம்ம இதுல இருந்து பழக்கப்பட்டிருக்கோம்.
எல்லா இடத்தையும் மத குறியீடுகளும் சாதிய இதுக்குள்ளேயுமே வந்து நம்ம பழக்கப்பட்டிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சாதிகள் இல்லைன்னு சொல்றவங்க கூட வந்துட்டு தன் வீட்டில் நடக்கும்பொழுது அந்த பிரச்சனைகளை வந்துட்டு எல்லாருமே வந்து ரெஸ்பெக்ட் பண்றாங்க.
ஆமா, எக்ஸாக்ட்லி.
கண்டிப்பா.
அதாவது அது வந்து நம்மள சார்ந்தே இருக்கு. தினசரி வாழ்க்கையில ஒரு குழந்தை பிறந்து இறந்து போற வரைக்கும் அந்த ரிச்சுவல்ஸா இருக்கட்டும், கல்யாணங்களா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அவங்க ஜாதி அடிப்படையில சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கும்.
குழந்தை
அது வந்து அவங்க நம்பிக்கை சார்ந்து விட்டுறோம். ஆனா அது எப்போ வந்து உங்களோட ஒரு வெறிய தூண்டுற அளவுக்கு ஒருத்தங்களை கொலை செய்யவே போறீங்கன்னா அப்பதான் அந்த இடத்துல அந்த ஜாதி பத்தியான ஒரு விஷயத்த கம்ப்ளீட்டா நம்ம வந்து ஒரு வாய்ஸ் அவுட் பண்ற விஷயமா வருது. அதுக்கேற்ற போல கவர்மெண்ட்டும் வந்து இதுக்கான ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரணும். இப்போ வரைக்குமே இதுக்கான ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் கிடையாது, ஹானர் கில்லிங்க்கு கிடையாது.
கிடையாது. எல்லா ஆட்சியிலையும் நடக்கதான் செய்யறது, எல்லாருமே சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் ஏன் கொண்டு வரல?
ஏன்னா ஜாதியை சுத்தி தான் அரசியல் இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் யாருக்கு ஓட்டு போடணும், யாரு கேண்டிடேட் அனுக்கணும், இல்ல யாரு அவ்வளோ ஏங்க போறீங்க? ஒரு நல்லா படிச்ச ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காரு, அவர் வந்து சொல்றாரு ஏன் ஜாதிக்கார ஆளுங்க தான் வந்து பிளம்பிங் ஒர்க்கே பண்ணணும்னு. ஒரு ஹாஸ்பிட்டல் ஓனர், நான் பேர் சொல்ல கூட எனக்கு வந்து பயம் இல்லை, லைஃப் லைன் ஓனர் சொல்றாரு ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல, நான் என்னோட ஜாதி ஆட்களுக்கு தான் நான் வந்து பிளம்பிங் ஒர்க்கா கூட கொடுப்பேன்.
பிளம்பிங் ஒரு கூட
அப்ப நான் என்ன சொல்றேன், உன் ஜாதி ஆட்களை மட்டும் நீ வந்து மருத்துவம் பாக்குறீங்களா, அவங்க மட்டும் வந்தா போதுமா? சோ ஒரு உயிரை காப்பாத்தக்கூடிய டாக்டர் கிட்டவே இவ்வளோ ஒரு ஜாதி வெறி இருக்கிறது எனக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு.
ஜாதி வெறி இருக்குமா?
நான் இந்த நியூஸ் வந்து ஆல்மோஸ்ட் 3 இயர்ஸ் ஆயிருச்சு, இன்னமும் அது என் மைண்ட்ல இருக்குன்னா அப்போ உங்களுக்கு எல்லாம் எஜுகேஷன் எதுக்குங்க? நீங்க ஒரு டாக்டரா எதுக்கு இருக்கீங்க?
டாக்டரா இருந்துட்டு
ஒரு கடவுளுக்கு நிகரா வந்து உங்களை இதை வந்து கண்டிப்பா அவரை வந்து நான் தனிநபரா இங்க வந்து நான் தாக்க வரல.
தாக்கல. கண்டிப்பா
நீ வந்து ஒரு ஒரு டாக்டருங்கிற ஒரு புனிதமான ஒரு ப்ரொஃபஷனை பண்றீங்க, கடவுளுக்கு அடுத்ததான் உன்னை பாக்குறாங்க. அப்படி இருக்கிற இடத்துல அவ்வளோ ஒரு ஓப்பன் ஸ்டேஜ்ல ஓப்பன் ஃபோரம்ல நான் பிளம்பிங் ஒர்க் பண்றவன் கூட என் ஆள்காரனா தான் இருக்கணும்னு சொல்றேன், என் ஜாதிக்காரனா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ஓப்பன் ஃபோரம் என் ஜாதிக்காரனா தானே இருக்கணும் அப்படிங்கிறதே இருக்குது.
அப்ப எங்க போயிட்டு இருக்கு
அப்ப ஆணவ கொலை பண்றவங்களுக்கும் அதை அசட் பண்றவங்களுக்கும் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் ஒன்றும் இல்லை.
இவங்களுக்கும் என்ன? ஆமா, கிடையாது, வித்தியாசமே இல்லை.
அப்ப நடக்கிறது வந்து சகஜமான ஒரு விஷயமா வந்து அந்த இடத்துல மாறி போகுது. மக்களுடைய மனநிலையிலிருந்து மக்கள் மாறுற வரைக்கும் எத்தனை சட்டங்கள் வந்து கடுமையாக்கப்பட்டு தண்டனைகள் வழங்கப்பட்டால் மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வு இருக்குங்கிறத நினைச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பா இதுக்கான ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் கண்டிப்பா நம்ம கொண்டு வந்தே ஆகணும்.
நீங்க ஒரு பெண்ணியவாதியா வந்து எத்தனை போராட்டங்கள் இது வரைக்கும் முன்னெடுத்திருக்கீங்க? இது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்குது. அரசாங்கம் சட்டம் போடுறதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் வந்து ஒரு பெண்ணியவாதிகள் அமைப்புகளா வந்துட்டு நீங்க வந்து எப்படி கொண்டு போறீங்க?
போராட்டங்கள்லாம் இப்ப பாருங்க, இப்ப நான் இன்னைக்கு வந்து பேசுறதும் இது ஒரு போராட்டம் தான். என்ன, நான் வந்து ஒரு தனிநபரா எனக்கான ஒரு வாய்ஸ் அவுட் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
வாய்ஸ் ஒன்று
என்ன சார்ந்து இருக்க மக்கள் கிட்டயும் என்னோட நண்பர்கள் கிட்டயும் நம்ம வந்து இதை பத்தி பேசுறோம். இதுக்கு உண்டான விழிப்புணர்வுகள் கொண்டு வரோம்.
கொண்டு வரோம்.
போராட்டம்னா நீங்க கொடியை பிடிச்சிட்டு ரோட்ல தான் உட்காரணும்னு அவசியம் இல்லை, ஓகேங்களா? அப்படி எவ்வளவோ போராட்டங்களுக்கு எல்லாத்துக்குமே அதுக்கு வந்து ஒரு ஆன்சர் கிடைச்சிருச்சு, விடிவு காலம் வந்துருச்சுன்னா கிடையாது. போராட்டம்ங்கிறது தினசரி இருக்கணும்.
இருக்கணும்.
நீங்க பழகுற பழக்கத்துலயா இருக்கட்டும், உங்களோட சார்ந்த மக்கள் கிட்டயா இருக்கட்டும், நீங்க என்ன மாதிரியான ஜெஸ்டர் நீங்க எப்படி காமிக்கிறீங்க, உங்களை ஏற்றத்தாழ்வு இல்லாம நீங்க பணம் வச்சோ இல்ல அவங்களோட ஸ்டேட்டஸை வச்சோ நீங்க வந்து மதிப்பிடாம, அவங்க ஜாதியை வச்சோ மதிப்பிடாம நீங்க வந்து ஒரு நல்ல ஹியூமனா இருந்தாலே போதும்.
ஸ்டேட்டஸை வச்சோம்.
அதுவே என்ன கேட்டீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு முன்னெடுப்பான ஒரு போராட்டமா இருக்கும்.
முன்னெடுப்பான விஷயம்.
ஸோ இதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்ல வரேன். நம்ம சுத்தி இருக்கிற மக்களும் இதை தான் பின்தொடரணும்னு என்னோட ஒரு சின்ன கருத்து. இதை போய் நான் போய் நீ இதை பண்ணியே ஆகணும்னு என்னால சொல்ல முடியாது.
நிச்சயமா
அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் எப்படியா வேணாலும் இருக்கலாம், அவங்கள பாக்குறவோட பார்வை எப்படியா வேணாலும் இருக்கலாம்.
பார்க்குறவங்க
ஸோ எனக்கு தெரிஞ்ச போராட்டம் இதுதான்.
இதுலயே நம்ம எடுத்துக்கலாம் ஒரே ஒரு விஷயம். இப்போ துப்புரவு தொழிலாளர்களுடைய போராட்டம் நடந்துட்டு இருக்குது. அரசாங்கம் வந்து வலுக்கட்டாயமாக அவர்களை வந்து வெளியேற்றியதும் போராட்டத்தை முடக்க நினைச்சதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். துப்புரவு தொழில் செய்யக்கூடியவங்களும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் சார்ந்த ஒரு மக்களாக தான் இருக்காங்க. சமூக நீதி நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அவர்களுடைய உரிமைகளை அவர்கள் கேட்கும் பொழுது நம்ம வலுக்கட்டாயப்படுத்தி அவர்களை நம்ம வெளியேற்ற முயற்சியில தானே நம்ம ஈடுபட்டுட்டு இருக்கோம். அங்கேயும் வந்து சமூக நீதி வந்து நசுக்க தானே படுது.
கண்டிப்பா இதுல நான் வந்து கண்டிப்பா நான் அவங்களுக்கு நான் என்னோட ஃபுல் சப்போர்ட் நான் வந்து தெரிவிக்கிறேன். ஓகேவா? அவங்களோட கோரிக்கை வந்து ரொம்ப நியாயமானது, எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதை வந்து ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனையா பார்க்காம அவங்களுக்கு தேவையான ஒரு அடிப்படை என்ன கேட்கறாங்க, வேலை நிரந்தரம், கண்டிப்பா அதை பத்தி வந்து ஆலோசனை பண்ணலாம். அதுக்கான பேச்சுவார்த்தைகளும் போயிட்டு இருக்கு.
பண்ணணும்.
அங்க என்ன நடந்தது பேசுனாங்கன்னு தெரியாம நான் வந்து இங்க கமெண்ட் பண்ண முடியாது.
முடியாது.
ஓகேங்களா? இது நான் வந்து ஆளும் கட்சிக்கு சப்போர்ட்டா இருந்தாலும் சரி, இல்ல எதிர்கட்சிக்கு சப்போர்ட்டா இருந்தாலும் சரி, ஆஸ் அ தேர்ட் பர்சனா உள்ளுக்குள்ள ஆஸ் அ பியூரோக்ரட்சியா ஒரு மீட்டிங் ஒரு கான்ஃபரன்ஸ்ல அங்க என்ன பேச்சுவார்த்தைகள் போயிருக்குன்னு உங்களுக்குமே தெரியாது, ஆஸ் அ பிரஸ்ஸாவும் உங்களுக்கும் தெரியாது.
பியூரோக்ராட்ஸா தெரியாது.
அப்படி இருக்கும்போது நான் என்னோட ஃபுல் சப்போர்ட் அவங்களுக்கு தெரிவிக்கிறேன், அவங்களோட கோரிக்கை நியாயமானது. ஆனா இதை வந்து பொலிட்டிசைஸ் பண்ணுறதுக்குன்னே சில கும்பல் உள்ள வராங்க, அது வந்து தவிர்க்கப்படணும்.
இது அரசியலாக்கப்பட்டு ஒரு விஷயமா வந்து பூதாகரமா கொண்டு வரணுங்கிறது தான்
அரசியலா? ஆமா கண்டிப்பா. ஆல்மோஸ்ட் இப்ப பாத்தீங்கன்னா அது இன்னைக்கு வந்து பிரைவேடைசேஷன் பண்ணலையே, 15 ஜோன்ஸ் இருக்குன்னா ஆல்ரெடி அதுல 7 ஜோன்ஸ் பண்ணன்னு தான் நான் வந்து கேள்விப்பட்டேன். சோ அப்படி இருக்கிற சமயத்துல ஏன் இதை பத்தி ஏடிஎம்கே பேசல?
பண்ணிட்டாங்க.
எல்லா கட்சியும் பேசுனாங்க, ஏன் அவங்க பேசல?
அதிமுக தாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே வந்து எல்லாரையும் வந்து நிரந்தரம் பண்றோங்கிறத வந்துட்டு இபிஎஸ் பேசியிருக்காரு.
சோ அதுதான். சோ அவங்க பேசி ஆல்ரெடி கொண்டு வந்த ஒரு சட்ட திருத்தம் தான் இப்பவும் இவங்க அதை வந்து ஃபாலோ பண்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கேட்கிற கோரிக்கை கண்டிப்பா ஒரு நியாயமான கோரிக்கை, அது வந்து அதுக்கான விஷயங்கள் போயிட்டு இருக்கு கவர்மெண்ட்ல.
போயிட்டு
சோ இதை வந்து நான் பொலிட்டிசைஸ் பண்ணாதீங்க. இது வந்து ஒரு தனிநபர் ஒரு என்ன சொல்றது ஒரு Caste சம்பந்தப்பட்ட விஷயமும் கிடையாது.
காஸ்டிசம்.
அவங்க செய்யற கூலி, அவங்க செய்யற வேலைக்கு ஒரு கரெக்டான கூலியும் நிரந்தர பணியும் கொடுக்கறது தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது எனக்கு.
பாலியல் ரீதியான வன்கொடுமைகள், பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் வந்துட்டு இன்னைக்கு வந்து நிறையா வந்து அது அதிகரித்து போயிட்டு இருக்குது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே அதை வந்து நம்ம சொல்கிறோம். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள்லாம் நிறையா இருக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லப்படுறத, பெண்களுக்கு என்னென்ன வகையில் பாதுகாப்பு இல்லை, எந்த மாதிரியான சட்டங்கள்லாம் இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பெண்கள்னு சொன்னாலே பாதுகாப்பு இல்லாத மாதிரி தான் இப்போ ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு. ஓகேவா? என்னதான் தைரியமான பெண்கள் இருந்தாலும் சில நேரத்துல அவங்களுக்கும் பாதுகாப்பின்மையான ஒரு சூழ்நிலை அமையப்படுது. நானும் அதை இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல ஃபேஸ் பண்ணேன். அதை வந்து நம்ம எப்படி சக பெண்கள் கையாளணும் ஒண்ணு, ஆஸ் அ சமூகமா நம்ம எப்படி அவங்களுக்கு பாதுகாப்பு தரோங்கிறது ஒண்ணு.
தரோங்கிறது
இன்னொரு விஷயம் என்னன்னா, இது எல்லாம் வந்து இருந்தாலும் ஒரு பொண்ணுனா இப்படிதான் இருக்கணும்னு ஒரு கட்டமைப்பு வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அதுவே ஒரு பாதுகாப்பின்மையான ஒரு விஷயம்.
இப்படிதான் ஒரு ஆடை அணியணும், இப்படிதான் ஒரு பெண்ணுனா இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது சொசைட்டி வந்து பார்க்குற பார்வைன்னு ஒன்று இருக்குது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. நீ என்னன்னா, இப்போ நான் போன இன்டர்வியூல கூட சொல்லியிருப்பேன், நாங்க வந்து கேர்ள்ஸ் வந்து உங்களுக்கு சுடிதார் போட்டா மேல ஷால் போடலன்னு பிரச்சனை வருது, புடவை கட்டினா இடுப்பு தெரியுதுன்னு பிரச்சனை வருது, உங்களுக்கு ஷார்ட்ஸ் போட்டா கால் தெரியுதுன்னு பிரச்சனை வருது. அப்ப நாங்க என்னதான் புர்கா போட்டவங்களையும் கற்பழிக்கப்படுறாங்க, சின்ன குழந்தைங்களையும் கற்பழிக்கப்படுறாங்க, ஒரு வயசான பாட்டிய கூட கற்பழிக்கிறாங்க. அப்ப இங்க என்ன நம்ம ஒரு சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கோம்? ஸோ ஆப்வியஸ்லி அந்த பெண்களுக்கான முன்னெடுப்புல என்னதான் நாங்க பெண்கள் தைரியமா இருந்தாலும் சக ஆண்கள், ஆண் நண்பரா இருக்கட்டும், ஒரு என்ன சொல்றது, நம்மளை சுத்தி இருக்கிற ஆண்களுக்கு அந்த ஒரு மனப்பான்மை வரணும்.
முன்னெடுப்புலாம்
ஸோ அவங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கணும். ஸோ கண்டிப்பா இது வந்து ஒரு நம்ம பேசிட்டே இருக்கிறோம், பட் ஆனா அது வந்து நடைமுறையில இருக்கானா வந்து கிடையாது.
இருக்கா,
அது பேசும்போது எனக்கு கோபம் தான் அதிகமா வருது. கோவத்துல வந்து வேற மாதிரி தான் எனக்கு வார்த்தைகள் வருது. ஸோ செல்ஃப் டிஃபென்ஸ் பத்தி பேசுறோம். ஏன் பெண்கள் மட்டும் தான் செல்ஃப் டிஃபென்ஸ் கத்துக்கிட்டு அப்ப அவங்களே தான் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்? அப்ப ஆண்கள் வந்து மாறுறதுக்கு ரெடியா இல்லையா? ஸோ அப்போ வந்து ஆண் குழந்தைகளுக்கு நம்ம என்ன மாதிரியான ஒரு பெண்ணை வந்து பார்க்கறதுக்கான ஒரு சமூகம் அமைச்சு தரோம், சொல்லி கொடுக்குறோம்.
என்ன சொல்லி கொடுக்குறோம் அப்படிங்கிறதும்
ஆஸ் அ media ஊடகம், ஒரு படத்துல வந்து நீங்க பெண்ணை எப்படி சித்தரிக்கிறீங்க? ஒரு ஐட்டம் சாங் ஆடுறதுக்கும், இல்லை வந்து அவளை வந்து வெட்டுறாவளை குத்துறாவளைன்னு பாட்டு பாடுறதுக்கும் இந்த மாதிரி தான் பேசுறீங்க. ஸோ நம்ம என்ன திணிக்கிறோமோ அதுதான் வந்து ஒரு வெளிப்பாடா வருது. அப்படி இருக்கும் போது நான் என்டையர் ஆம்பளைங்களையும் நான் இங்க வந்து கொட்டம் சொல்ல வரல, ஓகேங்களா? ஆண்களும் நல்லவங்க இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, ஓகேங்களா?
இதே மனப்பான்கோட இருக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க, தவறான ஒரு வழியில செல்லக்கூடியவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க.
ஸோ என் கணவரோ என் அப்பாவும் என் அண்ணனும் ஆண்கள் தான். அப்படி இருக்கும் போது அவங்க அவங்க வீடை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லவங்களா இருந்துக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஆனா இதே வெளியில இருந்து ஒரு பொண்ணு வரா இல்ல பாக்குறான்னா அவங்களோட பார்வையே ஒரு 360 டிகிரி மாறுது.
ம்.
அது ஏன்?
மாறுது.
ஸோ அப்போ அந்த இடத்துல அப்ப நம்ம என்னவா இருக்கிறோம், அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இங்க பார்க்கப்படுது. அண்ட் மோர் ஓவர் பெண்களை வளர்க்கறதுல இருந்து சொல்ல வரேன், அவங்களுக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் கொடுக்க ஆரம்பிங்க. அவங்களுக்கு தைரியமும் சரி, அவங்களுக்கு அன்பும் சரி. நீ பொண்ணுனா நீலா பூ மாதிரி இருக்கணும், நீ வந்து பொம்மை மாதிரி இருக்கணும், ஏஞ்சல் மாதிரி இருக்கணும்னு சொல்லுறத விட்டுட்டு நீ தைரியமா இருக்கணும், உனக்கு தப்பு நடந்தா நீ எதிர்த்து போராடு, வாய்ஸ் அவுட் பண்ணு.
பொண்ணு அது இருக்கணும். தப்பு நடந்தா எதிர்த்து போராடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கணும். ம்.
எப்படின்னா ஒரு விக்டமைஸ் பண்றாங்க பாத்தீங்களா, அது இன்னமும் மாறல. ஒரு பொண்ணு வந்து ஒரு யாரோ ஒரு பையன் வந்து தப்பா நடந்துட்டான்னா அப்ப நீ என்ன பண்ண அந்த இடத்துல, நீ என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு இருந்த, அப்ப நீ அவனுக்கு ஏதாவது சிக்னல் கொடுத்தியா?
அந்த கேள்வி வந்து பெண்ணை நோக்கி தான் வருது, உன்னை நோக்கி தான் வருது.
பெண்ணை நோக்கி வருது.
நீ இப்படி தான் இருந்திருப்பா, உன்னோட தூண்டுதலை தான் ஏதோ பிரச்சனை வந்து கிரியேட் ஆயிருக்கும் அப்படின்ட்டு.
சில ஆமா, சில இடத்துல சில டைம்ல அவங்க வீட்ல இருந்து இந்த கேள்வியை கேக்குறாங்க, சொந்த குடும்பமே கேக்குறாங்க.
ம். ம். சொந்த குடும்பமே கேட்கும் பொழுது வெளியில கேட்கறது வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம சொல்ல முடியுங்கிறது தான்.
அப்படியாப்பட்ட ஒரு என்னதான் நீங்க வந்து விண்வெளிக்கு போய் நீங்க நிலாவை தொட்டுட்டு வரந்தாலும் இன்னமும் சில பெண்கள் வீட்டுல உட்காந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அவங்களே முடங்கி முடங்கி இப்போ நிறைய தற்கொலை வரத்துக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அந்த பெண்ணுக்கான ஒரு சுதந்திரம் பறிக்கப்படுறது மட்டும் இல்லாம அவ என்ன பேசினாலும் தப்புன்னு சொல்லுறது, உனக்கெல்லாம் என்ன தெரியுங்கிற மாதிரி அவளை வந்து ஒரு கேலி செய்யறது, வந்து என்ன சொல்றது, வந்து உனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அலட்சியமா அவளை ட்ரீட் பண்ணுறது இருக்கு பாத்தீங்களா.
தெரியல அப்படின்னு.
அதனாலதான் நிறைய பெண்களுக்கு வந்து ஓகே இதுதான் நம்ம வாழ்க்கை போல இருக்கு, நிறைய பெண்கள் முடங்கி போறாங்க. அப்படியே சில பெண்கள் வாய்ஸ் அவுட் பண்ணாலும் அவங்களுக்கு நீங்க கொடுக்குற பட்டங்கள் வாயாடி, திமிரு பிடிச்சவ, பஜாரி, என்னென்னவோ சொல்லணுமோ சொல்லிக்கங்க. இன்னும் பச்சையை கூட சொல்ல நீங்க பீப் போட்டுடுவீங்க.
இப்போ நீங்களும் ஒரு பிரச்சனையில இருந்து கடந்து வந்திருக்கீங்க. அந்த வழியில இருந்து இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் மீண்டு வந்திருக்கீங்க? ஒரு பொண்ணாக உங்களுக்கு எதிராக வந்துட்டு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நடு ரோட்டில் உங்களால் தட்டி கேட்க முடிஞ்சிச்சு, செஞ்சீங்க. அது விமர்சனத்துக்கு உள்ளாகுச்சு. பல மீடியாக்கள் அதை வந்து செய்திகளாக தான் எல்லாருமே பார்த்தாங்க. ஆனால் அதனால் ஏற்பட்ட உங்களுக்கான பாதிப்பு அந்த வழியிலேருந்து மீண்டு வந்தாச்சா?
இதை நான் பாதிப்புன்னு சொல்ல மாட்டேன், மேபி ஒரு நல்ல லெசன், அவ்வளவுதான்.
லெசன்
இது பாதிப்பு கிடையாது. ஏன்னா எனக்கு ஒரு அநியாயம் நடக்குது, நான் தட்டி கேட்கிறேன். எனக்கு வந்து ஒரு ஹீரோ வந்து என்னை காப்பாத்துவா, நான் அங்க நிக்கல. நான் எப்பயுமே நான் போற காலேஜஸ்ல ஸ்கூல்ஸ்ல நான் போய் அட்ரஸ் பண்றேன்னா இந்த வேர்டு தான் சொல்லுவேன்.
சொல்கிறேங்க.
உனக்கு வந்து ஒரு ஹீரோ வந்து காப்பாத்துவா, நீ நிக்காத, நீ தான் உன்னோட ஹீரோ, நீ தான் உனக்கு நீ ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்.
ஹீரோ
என் வீட்டுல எனக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க, நீ போய் சாப்பாடு கூட மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு, மதர் தெரேசா மாதிரி கூட நீ இன்ஸ்பிரேஷனா எடுத்து வாழு, ஆனா அதே சமயத்துல நீ தைரியமா இருக்கணும்னு எனக்கு சொல்லி தந்தாங்க. எங்க வீட்டுல வந்து நீ ஆம்பளை புள்ள மாதிரி தைரியமா இருக்கணும்னு சொல்ல வரல, பொண்ணா தைரியமா இருக்குன்னு சொல்ல வராங்க. சோ இதுதான் இங்க வந்து ஆம்பளை பொம்பளைங்கிற கம்பேரிசன்ஸே வந்து எனக்கு ரொம்ப அபத்தமா இருக்கு. நீங்க ஆண்கள் ஓகே தைரியமா இருங்க, நாங்க பெண்கள் நாங்களும் தைரியமா இருக்கோம். அதுக்காக நீங்க அந்த ஜெண்டரை வச்சுதான் நீங்க சொல்லணும்னு இல்லை. நான் இங்க வந்து ஒரு ஃபெமினிஸ்டாலாம் பேச வரல, நான் I'm talking about the equality, ஓகேங்களா?
equality
நீங்களும் உங்களையும் நான் வந்து குளோரிஃபை பண்ண விரும்பல, பெண்களையும் குளோரிஃபை பண்ண விரும்பல. நீங்க நீங்களா இருங்க, நாங்க நாங்களா இருக்கோம். ஆனா அப்படி இருக்கும் போது எங்களுக்கு ஒரு பட்டம்லாம் சொல்லி எங்களை வந்து தடுக்கப்படுறீங்களே, அதுதான் எங்களால ஏற்க முடியல.
தடுக்கப்படுங்க,
அதை வந்து பேசும்போது தான் நாங்க வந்து வேற மாதிரியான பெர்ஸ்பெக்டிவ் வருது. என் விஷயத்துக்காக ஒருத்தன் வந்து தப்பு செஞ்சா நான் அதை எதிர்த்து போராடுறேன், அதுக்காக நான் சண்டை போடுறேன். அந்த இடத்துல நீங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னா கூட பரவாயில்லை, ஓகேங்களா?
பரவாயில்ல
அந்த இடத்துல ஓகே, நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை சேர்ந்ததுனால தான் எனக்கு இந்த ஒரு பின்பம், அந்த ஒரு லெசன். இதுவே நான் வந்து ஒரு சோஷியல் ஒர்க்கர் ஸ்னேகாவா இருந்திருந்தேன், இல்லை ABCD ஒரு சராசரியான பெண்ணா இருந்திருந்தேன்னா கண்டிப்பா எனக்கு அங்க உண்டான ஒரு எது கிடைச்சிருக்கும். அதே போல நான் வந்து விக்டம் ஆகி ஐயோ என்னை அடிச்சுட்டான் அழுதுட்டு நான் வந்து Interview கொடுத்திருந்தேன், இல்லை Video போட்டிருந்தேன்னா அந்த இடத்துல நான் வந்து என்னை பரிதாபமா பார்த்திருப்பாங்க.
போட்டிருந்தாங்க கண்டிப்பாக.
ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நான் எனக்கான பிரச்சனையை வாய்ஸ் அவுட் பண்ணும்போது நீ எப்படி அடிப்ப, அதுதான் அந்த பிரச்சனை தான் இங்க.
அந்த பிரச்சனை அங்கே தான்
சோ நீங்க வந்து ஒரு படத்துல வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு பயங்கரமான கேரக்டர் வந்து பண்ணா, ஒரு தைரியமான கேரக்டர் பண்ணா விசில் அடிக்கிறீங்க, கை தட்டுறீங்க. கோயில்ல வந்து காளிய போய் கும்பிடுறீங்க, வீட்டுல இருக்கிற அம்மா அப்பா, ஐ மீன் அம்மா தங்கச்சி எல்லாரையும் வந்து இது பண்றீங்க.
எல்லாரும் ரியலாக வந்து நம்மளாம் இந்த விஷயத்தை ரியலாக பண்ணும்பொழுது
ஆனா இதே பொண்ணு ரியலா ஒண்ணு விஷயம் பண்ணும் போது அவளோட மேல வைக்கிற பெர்ஸ்பெக்டிவ் எப்படி மாறுது?
நெகட்டிவாக அப்படியே ஃபோக்கஸ் பண்ணிடுறாங்க, அவ்வளோதான்.
அவ்வளவுதான். ஸோ இதுக்காக நீங்க என்ன நெகட்டிவா நினச்சிக்கிறீங்களா? நினச்சிக்கோங்க. நான் வந்து யார்கிட்டயும் நான் போய் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து எனக்கு அப்படி போய் நடிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் இப்படி தான் இருந்தேன், அது எனக்கு தப்புன்னு தோணுச்சு, அந்த இடத்துல தப்பா என்கிட்ட ஒருத்தங்க பிஹேவ் பண்ணாங்க, அது முடிஞ்சுது. நான் இதை வந்து யாருக்கும் விளக்கம் சொல்லவும் விரும்பலை. அது அப்படி நினச்சிக்கிறீங்களா? அது உங்களோட ஒப்பீனியன், உங்களோட சாய்ஸ், அவ்வளவுதான்.
உங்களுக்கு சாய்ஸ் தான். இந்த விஷயமா வந்துட்டு கமல் சார் ஏதாச்சும் உங்கள்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்களா? இது வந்து நடந்த விஷயங்களை பற்றி சப்போர்ட் பண்ணிடுறாங்க.
இல்லை, எனக்கு பார்ட்டி சைட்ல இருந்து எனக்கு கூப்பிட்டு பேசினாங்க. ஸோ என்ன நடந்ததுன்னு சொன்னேன். ஸோ அதை பற்றியான ஓகே கட்சி உங்க கூட துணை நிற்குது அப்படின்னாங்க. ஸோ
சரி, நம்ம வெளியில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றி நம்ம எல்லாமே சொல்கிறோம். நீங்களும் ஒரு பிரச்சனையினால பாதிக்கப்படும் பொழுது வந்து நீங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணும் பொழுது வெளியில் வர நிறைய விஷயங்கள் இருக்குது. எந்த விதமான சட்டங்கள் பெண்களுக்கு இந்த தேவைப்படுது? இதுதான் எனக்கு பாதுகாப்பு. ஒரு பெண்ணாக நான் சுதந்திரமாக நடமாடணும், இந்த சொசைட்டி நான் எதிர்த்து ஃபேஸ் பண்ணணும்னா எத்தனை சட்டங்கள் வந்தால், நீங்கள் சொல்லிட்டீங்க விண்வெளி வரைக்கும் போயிட்டு வந்தாச்சுன்னு சொல்லியாச்சு, ஆனாலும் எனக்கு இது மாதிரி சட்டங்கள்லாம் வந்தால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் வந்து அடுத்த கட்டத்திற்கு போக முடியும்னு சொல்ல அளவுக்கு உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் சொல்ல போகிறீங்க?
சட்டங்கள்ங்கிறது வந்து ஒரு குற்றவாளியை வந்து அவன் செஞ்ச தப்பை வந்து கில்ட்டில் ஃபீல் பண்ணி அவன் திருந்தறதுக்கானதான் சட்டங்கள்.
திருந்துட்டக்கான ஒரு
எடுத்தோடனே யாருக்குமே நம்ம வந்து தூக்கு தண்டனைலாம் கொடுக்க சொல்லலை, ஓகேவா? அன்லஸ் அண்ட் அன்டில் நீ வந்து அவனை கொடூரமாக பண்ணியிருந்த வேற மாதிரி போயிருந்ததுன்னா அது கண்டிப்பாக he deserves to be. நாங்கள் என்ன கேட்குறோம், சட்டங்கள் தாண்டி ஒரு சமூகமாக இந்த ஒரு மாற்றம் வரணும். அது வந்து சட்டத்தால தான் முடியும்னா எவ்வளவோ சட்டங்கள் இருக்கே, ஹராஸ்மெண்ட் கேஸ் இருக்கு, ஈவ்டீசிங்க்கு கேஸ் இருக்கு, எவ்வளவோ இருக்கு, எவ்வளவோ சட்டங்கள்.
எத்தனையோ சட்டங்கள் இருக்கு, கேஸ் இருக்கு, ஆனால் குற்றங்கள் குறையவே இல்லை.
குற்றங்கள் ஏன் குறையல? அப்போனா இது வந்து சட்டத்துக்கான ஒரு முடிவு கிடையாது. இந்த மாற்றம் வந்து ஒரு சட்டத்தால மட்டும்தான் கொண்டு வர முடியாது.
அப்போ இதுக்கு என்னதான் சொல்யூஷன்? இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணோம்னா எந்த அளவுக்கு சொல்யூஷன் போகிறோம்?
அதான் சொல்றேன், உங்க வீட்டுல இருந்து ஆரம்பிங்க, உங்க வீட்டுல இருந்து ஆரம்பிங்க, ஒரு தனிநபரா ஆரம்பிங்க. உங்க நம்ம தான் நம்மளோட மாற்றம், வேற எதுவும் கிடையாது. நீங்க 1000 சட்டம் கொண்டு வாங்க, எவ்வளவோ சட்டங்கள் இருக்கு, தூக்கு தண்டனை வரைக்கும் சட்டங்கள் இருக்கு, அது மாறிடுச்சா? கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம
தூக்கு தண்டனைங்கிற உச்சபட்ச சட்டங்கள் இருக்கும் பொழுதே தவறு நடந்துட்டு தான் இருக்குது.
இருக்கும்போது தவறுகள் இவ்வளோ நடக்குது, எவ்வளோ போக்சோ, எவ்வளோ குழந்தைங்க, எவ்வளோ குழந்தைங்க, அவங்களெல்லாம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்களேன்?
ஏன்னா போக்சோ ஆக்டு கீழே வரக்கூடிய கேசஸே நிறையா பார்த்துட்டு இருக்கிறோம் நம்ம.
போயிட்டு கத்தி எடுத்து குடுத்து எல்லாம் பண்ணிடலாம். ஆனா திருப்பி அது நடக்காம இருக்கா? இல்ல, எல்லா இடத்துலயும் நடந்துட்டு தான் இருக்கு.
எல்லா இடங்களும் நடந்துட்டு தான் இருக்கு.
அப்படியே மீறி போனோம்னா என்னை கேட்டீங்கன்னா இந்த அராப் கண்ட்ரீஸ்ல எல்லாம் வெட்டுறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் பண்ணணும். அதுதான் சொல்றேன், அந்த குழந்தைங்கள மாதிரி ஒருத்தனுங்க வந்து அப்படி போய் சீன்றானுங்க, அதெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியல.
அதுதான்
அப்படியே நம்ம குறை உயிர்லாம் அப்படியே நடுங்குது, அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியலையேங்கிறத ஒரு ஆதங்கமும். அவங்களாம் பாவங்க, குழந்தைங்களால என்ன எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? அப்படி இருக்கும்போது அந்த சட்டங்களை தாண்டி அந்த ஒரு ஒழுக்கமா இருக்கட்டும், நம்ம வீட்டுல பழகுற விதமா இருக்கட்டும், அது எல்லாமே நம்ம ஆஸ் அ இண்டிவிஜுவலா இருந்து தான் நம்ம வந்து கொண்டு வரணும். அந்த மாற்றத்துக்கான ஒரு விடிவு வரும் நான் நம்புறேன்
ஸ்கூல் சைட்லேயும் காலேஜ் சைட்ஸ்லையும் எந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஸ்கூல்ஸ்லையும் காலேஜஸ்லையும்
கண்டிப்பா. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸ்டார்டிங் நம்ம ஊர்ல வந்து செக்ஸ் எஜுகேஷன்ஸ் கிடையாது.
கிடையாது
ஆனா செக்ஷுவல் அவேர்னஸ் எஜுகேஷன் நம்ம வந்து கொண்டு வரலாம். இப்போ நிறைய பேர் வந்து அதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பிரைவேட் ஸ்கூல்ல ப்ரைவேட் ஹைஜீன்ஸ் பத்தி பேசுறாங்க, மென்டல் ஹெல்த் பத்தி பேசுறாங்க.
பேசுகிறாங்க.
அதுக்கப்புறம் வந்து What you say awareness கொண்டு வரதுக்கும், ஆன் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், நம்ம தற்காப்புக்கான விஷயங்களா இருக்கட்டும், நம்ம சிலபஸை தாண்டி இந்த மாதிரியான செஷன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து எல்லா ஸ்கூல்ஸ்லையும் பேசப்படணும்.
ஆக்டிவிட்டீஸ்.
ஸோ அவங்களுக்கு எடுத்தோடனே நம்ம வந்து போயிட்டு எல்கேஜி குழந்தைங்களுக்கோ யூகேஜி குழந்தைங்களுக்கோ பேசுங்கன்னு சொல்ல வரல. ஸோ இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு புரிதல் வருதுன்னா அவங்க கிட்ட போயிட்டு செக்ஸுவல் எஜுகேஷன்ஸை பத்தி பேசுங்க. அதாவது what is உன்னோட ஆப்போசிட் ஜெண்டரை நீ எப்படி ட்ரீட் பண்ணணும், நீ அவங்களுக்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுக்குலாம் ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு சர்டன் ஏஜ்ல வந்து மாதவிடாயை பத்தி கிளாஸஸ்ல சொல்லுவாங்க சில ஸ்கூல்ஸ்ல.
ஆப்போசிட் சொல்லுவாங்க.
அது வந்து ஆண்களுக்கும் சொல்லி கொடுங்க, எந்த தப்பும் கிடையாது. ஸோ அவங்க யார், அவங்க அம்மா, அவங்க அக்கா, தங்கச்சி, ஒய்ஃப் கூட தான் வாழ போறாங்க. அப்படி இருக்கும் போதும் இது இந்த ஒரு டாபிக் வந்து டேபுன்னு நினைக்கிறாங்க, கிடையாது. ஸோ அந்த குழந்தைங்களுக்கும் இதை வந்து தெரிய வைக்கலாம், எந்த ஒரு இதுவும் கிடையாது.
எந்த ஒரு
ஸோ அப்படிதான் நம்ம வந்து இதெல்லாம் நார்மலைஸ் பண்ண முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள் பேச பேச, ஏன்னா நம்ம குழந்தைங்க வந்து ஸ்கூல்ஸ்ல தான் அதிகமா இருக்காங்க வீட்டுல இருக்கிறத விட. ஸோ அவங்களுக்கு வந்து ஆமா, ஸோ நம்ம சொசைட்டி எப்படி நினைக்கணும், அவங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது அதுதான் அவங்களுக்கு வந்து தப்பான டைரக்ஷன்ஸ்லயும், ஒரு பொண்ணை வந்து ஆபாசமா பாக்குறதா இருக்கட்டும், இல்ல நீ போயிட்டு பான் சைட்ஸ்ல போயிட்டு ஏதாவது வீடியோஸ் பாக்குறதா இருக்கட்டும், இப்படிதான் ட்ரிகர் ஆகி போறாங்களே தவிர இதை நம்ம ஒரு ஹெல்தி வேல ஒரு எஜுகேஷன் சார்ந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு அந்த டோசேஜை கொடுக்க முடியுமோ அதை கொடுத்தா கண்டிப்பா இதுக்கான மாற்றங்களை கொண்டு வர முடியும்.
ஸ்கூல்லையும் காலேஜஸ்லையும் தான் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். கண்டிப்பாக கண்டிப்பாக. நிச்சயமா மேடம். ஸ்கூல்ஸ்லாம் நிறையா Tamilnadu டில் வந்துட்டு அரசு பள்ளிகள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாணவர்களுக்கு வந்துட்டு 1000 ரூபாய் திட்டங்கள் வந்து ஏகப்பட்ட திட்டங்களை வந்துட்டு அரசாங்கம் அறிவிச்சுக்கிட்டே வருது. மாணவர்கள் ஐஐடி அளவுக்கு வந்துட்டு உயர்ந்துட்டாங்க தமிழக மாணவர்கள்னு சொல்லி முதல்வர் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது நடந்து கொண்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் வந்து பள்ளிகள் மூடலுங்கிறதும் நடந்துட்டு தான் இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க? அரசு பள்ளிகளுக்கான ஒரு ஆர்வம் குறையுது அப்படிங்கிற வார்த்தையில நம்ம நிறையா பயன்படுத்தினாலும் முழுக்க முழுக்க அரசு பள்ளிகளை விட்டு மாணவர்கள் வெளியேற வேண்டிய ஒரு சூழல் வந்து ஏற்படுது. ஏன்?
ஏன்னா ஃபர்ஸ்ட் திங் நம்ம குழந்தைய போயிட்டு அரசு பள்ளியில சேர்க்கிறோமா? நீங்க சேர்த்திருக்கீங்களா? நான் சேர்க்கல.
நான் அரசு பள்ளியில் தான் படித்தேன்.
நானும் சேர்க்கல. நீங்க படிச்சு உங்க குழந்தைய சேர்த்திருக்கீங்களா?
இல்லை.
நம்ம கிட்டேயே ஆன்சர்ஸ் இருக்கு.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கான எஜுகேஷன் சிஸ்டம்ஸ் அதிகமாக இருக்கு கம்பேரிங் டு நார்த் இந்தியா.
ம்
அதுவும் குறிப்பாக பெண்கள் எவ்வளோ பட்சத்தில் படித்து முன்னேறி இருக்காங்கன்னு நம்மளுக்கான ரிப்போர்ட்ஸே இருக்கு. ஸோ கம்பேரிங் டு நார்த், நம்ம Tamilnadu டில் அதிகபட்சமான கல்லூரி சார்ந்தவங்களும் படிப்பு சார்ந்தவங்களும் முன்னேறிட்டு வராங்க. குறிப்பாக பெண்கள் வந்து முன்னேறிட்டு வராங்க.
பெண்கள் முன்னேற்றம்.
அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது ஏன் எதனால குறைக்கப்படுதுங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் எனக்கு சரியா தெரியல. அதுல என்னால கமெண்ட் பண்ண முடியாது.
ம் முடியாது. ம்
மேபி நம்ம இன்னும் கொஞ்சம் நம்மளோட எஜுகேஷன் சார்ந்து நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்ல இருந்து இப்போ நீங்க போயிட்டு ஒரு பிரைவேட் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா அங்க வந்து உங்களுக்கு ஏசி இருக்கும், இல்ல வந்து ஒரு நல்ல ஸ்டாஃப் இருப்பாங்க, நல்ல சேலரி இருக்கும், நல்ல ஒரு என்ன சொல்றது, எல்லா டைப் ஆஃப் கம்யூனிட்டி பீப்புள் இருப்பாங்க, ஆம்பியன்ஸ் இருப்பாங்க.
ஸ்டாஃப் இருப்பாங்க. ஒரு நல்ல ஆம்பியன்ஸே இருக்கும், எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது.
ஆனா நிறைய பள்ளிகள், அரசு பள்ளிகளும் அதை சார்ந்து வந்துட்டு தான் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம இப்போ கூட எங்களோட கட்சி சார்ந்து மதுரையில நாங்க ஒரு லைப்ரரி கூட அமைச்சு கொடுத்துருக்கோம். So which is also combine to ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலை ஒட்டியே நம்ம வந்து கொடுத்துருக்கோம்.
மதுரையில் பண்ணிருக்காங்க ஸ்கூல்
இந்த மாதிரி தனியார் சார்ந்த விஷயங்களும் அரசு பள்ளியோட இணைச்சு பண்றாங்க. அதே போல நிறைய ஐடி பார்க்ஸ் வந்து அவங்களோட சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியா நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு எவ்வளவோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க.
சிஎஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஐடி கம்பெனிஸ் பண்ணுறாங்க.
ஓகேவா? ஸோ அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. நம்ம ஒரு இந்த ஒரு விஷயத்தை வச்சுமே நிறைய பள்ளிகள் மூடப்படுதுன்னா எதனால மூடப்படுதுன்னு அதை ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணணும்.
மூடப்படுதுங்கிற
அதோட என்ன எதுக்கான ஃபேக்ட்ஸ் என்னன்னு செக் பண்ணணும், அதுக்கான சொல்யூஷன் என்னன்னு நம்ம பார்க்கணும்.
செக் பண்ணி பார்க்கணும்.
மேபி அதுக்காக அவங்க ஏதாவது ஒரு முன்னெடுப்பு இதை எடுத்திருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ அதை சார்ந்து ஆனால் கண்டிப்பாக அரசு பள்ளிகள் எப்போ வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்குன்னா நம்ம குழந்தைங்களை எப்போ அரசு பள்ளியில் அனுப்புகிறோமோ அப்பதான் அதுக்கான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல ஒரு விடியல் வந்திருக்குன்னு நான் நம்புறேன்.
அனுப்புகிறோம், தீர்வு வந்து கண்டு கிடைக்கும். நிச்சயமா மேடம், உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி Cloud 7 வாய்ஸோட ஒரு ஸ்பெஷல் Interviewல பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்தமைக்கு நன்றி மேம்.
மிக்க நன்றி.